மகா இரக்கமும் கிருபையும் நிறைந்த அன்பின் நல்ல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய தினத்துல நம்ம தியானிக்க இருக்கிற வேத பகுதி நீதிமொழிகள் இருபத்தி ஐந்து இருபத்தி எட்டு. தன் ஆவியை அடக்காத மனுஷன் மதிலிடிந்த பாழான பட்டணம் போல் இருக்கிறான். நம்ம ஆவி எதை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறது என்பதை நம்ம அநேக நேரத்துல அறிய மறந்து விடுகிறோம். நம்ம ஆவிக்குள்ள இப்ப என்னன்னா நிறைய ஆசைகள், இந்த இந்த இப்படி போகலாம், அப்படி போகலாம், இப்படி போகலாம் அப்படின்னு நம்ம நிறைய காரியங்கள் நம்ம என்ன பண்றோம், தொடர்ந்து தியானித்து கொண்டு அதன்படியே நடக்கிறவர்களை அதன்படியே செய்கிறவர்களை நம்ம இருக்கிறதுனால மதிலிடிந்த பாழான பட்டணத்தை போல நம்முடைய வாழ்க்கை காணப்படுகிறது. தம் நம்முடைய ஆவியை அடக்க தெரிந்து நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும். அப்ப எப்படி ஆவியை அடக்குவது என்றால், ஒவ்வொரு காரியங்களும் நம்ம இச்சையான காரியங்களை பார்க்கும்போது, க ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை பார்க்கும் பொழுது, வேணாம் இதெல்லாம் தவறு அப்படின்னு ஒரு எச்சரிக்கை உணர்வோடு நம்ம செயல்படுவோமே ஆனால் அதை நம்முடைய ஆவியை அடக்குகிற ஒரு அனுபவத்துக்குள்ளாக நம்ம கடந்து வர முடியும். இரண்டாவது நம்ம காரியத்தை பார்க்கும் பொழுது தன் நாவையும் தன் உதடுகளையும் நம்ம என்ன பண்ணணும், காத்து கொள்ளும் பொழுது நம்முடைய ஆவியை அடக்குவதற்கு நம்ம கற்றுக்கொள்ள முடியும். அப்ப இந்த இரண்டு இந்த மூன்று காரியங்களையும் நம்ம என்ன பண்ணணும், நம்ம தொடர்ந்து நம்முடைய வாழ்க்கையில பிரயோஜனப்படுத்தும் பொழுது, அதை தொடர்ந்து நம்ம என்ன பண்ணணும், கவனிக்கும் பொழுது, அதை தொடர்ந்து நம்ம எப்பொழுதும் அதுல கவனமா இருந்து செயல்படும் பொழுது நம்ம மதிலிடிந்த பாழான பட்டணம் இல்லை, நம்ம மதில் உள்ள ஆசீர்வாதமான பட்டணமாய் ஆண்டவர் மாற்றுவார் என்பதில் எந்த சந்தேகம் இல்லை. அதனால் ஆவியை அடக்க கற்றுக்கொண்டு ஆண்டவருக்கு பிரியமுள்ள ஒரு இஷ்டமுள்ள ஒரு வாழ்க்கையை வாழ ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுத்து நம்ம வாழ்க்கை வாழுவோம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாம். அன்பின் நல்ல ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. தன் ஆவியை அடக்காத மனிதன் மதிலிடிந்த பாழான பட்டணம் போல் இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிற. ஸோ மதிலிடிந்த பாழான பட்டணம் என்றால் மிகவும் அலங்கோலமாய் ஒன்றுமில்லாமல் அப்பா தகப்பனை நிற்குலைந்து போன பட்டணத்தை குறிக்கிறது சுவாமி. அது அப்பா எங்கள் அப்பா நாங்கள் இமேஜின் பண்ணி பார்க்கும் பொழுது மிகவும் கஷ்டமா இருக்கிறது ராஜா. ஒருவேளை எங்க ஆவியை அப்பா அடக்காத காரணத்தினால் அநேக பிரச்சனைகள், போராட்டங்கள், பாடுகள்ல சிக்கி அப்பா எங்கள் நாவையும் அப்பா எங்கள் வாயையும் உதடியும் காத்து கொள்ளாமல் அநேக பிரச்சனைகள் பாடுகள்ல சிக்கிட்டோம் ராஜா. அப்பா அப்ப எல்லாம் என் தேவனை கர்த்தர் தயவாய் மன்னிங்க. இனிமேல் எங்கள் வாயை நாவை அப்பா எங்களுக்கு வருகிற அப்பா அந்த ஆசையான உமக்கு பிரியமில்லாத காரியங்கள் எல்லாம் விட்டு விலகி அதெல்லாம் அடக்கி கர்த்தருக்குள்ள காத்துக்குள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. எங்கள் வாழ்க்கை அப்பா ஆசீர்வாதமுள்ள வாழ்க்கையாய், மதிலிடை மதிலடைந்த பார்த்து அப்பா வாழ்க்கை அல்லப்பா, மதிலுள்ள வாழ்க்கையாய் அப்பா, பாழான வாழ்க்கை அல்லப்பா, நல்ல செழிப்பான ஒரு வாழ்க்கையை வாழ என் தேவனை கர்த்தர் எங்களை கற்றுத்தாரும். இவைகள் எல்லாம் நாங்கள் உணர்ந்து கற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. மீட்பர் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you, God bless you. அதை தெரிந்து கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. உம்முடைய நாம மகிமைப்படட்டும் ராஜா. எல்லாவற்றையும் நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. ஒவ்வொரு ஜனங்களுக்கும் அப்படிப்பட்ட கிருபைகளையும் இரக்கங்களையும் தந்து உம்முடைய நாமத்தினால் அப்பா அவர்களை ஆசீர்வதித்து உயர்த்த வேண்டுமா ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமம் மாத்திரம் உயர்த்தப்படுவதாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபத்தை எல்லாம் கேட்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you, God bless you.